ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? காதல் அப்படிங்கிறது விளையாட்டு கிடையாதுங்க. அது வந்து வாழ்க்கை. அதனால் எல்லாருமே வந்து யோசிச்சுக்குங்க. காதலிக்கிறவங்க நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து யோசிச்சுக்குங்க. ஏன்னா வந்து அதனால் அது நிறைய விள உயிரே வந்து போகுது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட ஆசிரியர் வீட்டில் வந்து அப்படி தான் வந்து நடந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க தனியார் பள்ளி ஆசிரியராக இருக்காங்க. கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து காதலிச்சிருக்காங்க. ஆனால் அவ காதலிச்சவங்க வந்து ந ஒன்பதாம் கிளாஸ் படித்து பெயிண்டராக தான் வேலை பார்க்குறாரு. இப்போ பத்து வருஷம் ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கூட வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன் இருக்கான், வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனும் நல்ல மெட்ராஸை பெரிய இடத்துல வேலை பார்க்குறான், ஏகப்பட்ட பண வசதி, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கப்பேன். இதனால் கோவமுற்ற அந்த இளைஞன் வந்து நீ வேண்டவே வேண்டாம், என்னை ஏமாத்திட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவள் வேலைக்கு போகும்போது அவளை வந்து இல்லாமே வந்து பண்ணிட்டாரு. இன்றைக்கி அவள் உயிரோடு இல்லை. அதுக்கப்புறம் அந்த சரண்டர் ஆனோடனே தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. காதல் வந்து வழி எப்படி இருக்கும், அப்போ என்னை ஏமாத்திட்ட, பதினஞ்சு வருஷமாக வந்து நானும் அவளும் பத்து வருஷமாக காதலிச்சுட்டு இருக்கோம், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கடைசி நேரத்தில் எனக்கு எங்கள் வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவள் வந்து டெய்லி வந்து ஃபோன்லேயும் நேர்லேயும் பேசி இப்படி வந்து கடைசியில் என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல காதலுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிங்க, வந்து உங்கள் வீட்டில் சம்மதிப்பாங்களா மாட்டாங்களா, நம்ம தகுதி த வாய்ந்ததாக இருக்கா, அப்படி தகுதிக்கு மீறி இருந்தால் நம்ம படிச்சிருக்கோம், வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து எப்படி இருக்குது, அந்த பையன் எப்படி இருக்குது, எல்லாமே யோசிங்க. வீட்டில் வந்து அப்படியே அப்படி இருந்தாலும் வீட்டில் வந்து மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் உங்களால் அந்த ஒரு முடிவு எடுக்க முடியுமா? வீட்டில் வந்து இந்த மாதிரி பையனோ பெண்ணோ வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க மாமா பையன் தான் கல்யாணம் பண்ண, அப்போ அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு ஓடி போய் வந்து உங்களால் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு யோசிங்க. அப்படி பண்ணிக்க முடியாது அப்படின்னா முதல்ல வந்து சொல்லிடுங்க, அம்மா அப்பா வந்து இருக்க மாட்டாங்க, நான் வந்து காதலிக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா அப்போ அம்மா அப்பாவை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஓடி போய் பையனை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு முடியுமா அப்படின்னு எல்லாமே வந்து ஆரம்பத்துலேயே வந்து யோசிங்க. நீங்கள் படிச்சிருக்கீங்க, பெரிய வேலையில் இருக்கீங்க, அவன் படிப்பு இல்லை, பண வசதி இல்லை அப்படின்னா அவங்க கூட உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து காதலிக்கும் போதே எல்லாரும் சொல்கிறது தான். அப்போ நீங்கள் பணக்காரியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பொருட்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த பொருள் கூட வாங்கக்கூட அவங்கக்கிட்ட வந்து காசு இருக்காது. நீங்கள் மேக்கப்பு, பியூட்டி பார்லர், ட்ரெஸ்ஸு அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகும். ஆனால் அவர் சம்பளமே இருபதாயிரம் முப்பதாயிரம். அதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியுமா? எல்லாமே வந்து யோசிங்க. ஒருத்தர் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா சொல்லுவாங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. எதுக்காக டைம் கொடுங்கன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு தான். எல்லாத்தையும் யோசித்து காதலிங்க, இல்லைன்னா காதலிக்கவே செய்யாதுங்க. அம்மா அப்பா பார்த்த பையனே கல்யாணம் பண்ணிட்டு போகிறது தான் வந்து நல்லது. அதை விட்டு நீங்கள் காதலிச்சா பாருங்கள், இன்றைக்கி காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு பத்து வருஷம் காதலிச்சு இது மாதிரி நிறைய வந்து நடந்திருக்கு. காதலிச்சிருக்கேன், அம்மா அப்பா ஏற்றுக்கல அப்படின்னோடனே அந்த பையன் வந்து இப்போ சமீப காலமாக ஏகப்பட்ட நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணு வந்து என்னை ஏமாற்றிட்டா, அந்த பையன் வந்து ஏமாற்றிட்டான்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து இப்படி தான் வந்து நடந்துகிட்ருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லி விஷத்தை குடிச்சா. இப்போ சமீபத்தில் கூட போன மாதம் கூட நடந்து வெளிநாட்டில் உள்ள பையன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தேன், பழகிட்டேன், திடீர்னு வந்து வேண்டாம்னு சொல்லிட்டான். இனிமேல் அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து விஷத்தை குடிச்சிட்டான். அவங்க அப்பா வந்துட்டு கதறி அழுதாங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வேற ஒருத்தர் இருக்கார், அவர் கூட பழக்கம் ஏற்படுது. இப்போ வந்து ஒன்றை கட்டிக்க முடியாது, நான் அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னார். மனசு உடைஞ்சு இந்த பையன் வந்து கதறி கதறி வந்து ஃபோன் பண்ணியிருக்கான். முடியாது அப்படின்னு சொன்னால் மாப்பிள்ளைக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஆனால் வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பையனாக இருந்திருக்கான். அவனுக்கு அந்த அளவு தைரியம் இல்லை. அதனால் அவன் என்ன பண்ணான், அஞ்சு வருஷமாக நான் காதலிச்சிருக்கேன் ஏமாத்திட்டேல அப்படின்னு சொல்லி அவன் பாய்சனை குடிச்சு உயிரை விட்டுட்டான். இப்படி நிறைய இடத்துல நடக்குது. இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா காதலிக்கிறதுனால நல்லா வந்து யோசிச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பையனாக இருந்தால் அவன் மட்டும் அவன் உயிரை எடுத்துடுறான், கெட்ட பையனாக இருந்தால் அடுத்த உயிரை எடுத்துடுறான் இப்படின்னு. அதனால் எல்லாமே வந்து நீங்கள் யோசிச்சுக்குங்க. நமக்கு வந்து இது செட் ஆகுமான்னு யோசிச்சுட்டு காதலிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் வந்து வராது. எதுவாக இருந்தாலும் காதலில் வந்து தைரியம் வந்து முக்கியம். தைரியம் இருந்தால் மட்டும்தான் வந்து காதலிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக த இருக்க முடியாது. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அம்மா அப்பாட்ட சொல்கிறாங்க. எதனால் எப்படி அப்படின்னு தெரியல. அம்மா அப்பாட்ட சொல்லிட்டோன்னா பிரச்சனை வந்து ஏற்றுக்கிறது இல்லை. ச இப்போ வந்து அவங்களே ஏற்றுப்பாங்க. ஏற்றுக்கிற மனப்பக்குவம் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு சில இடத்துல தான் வந்து அப்படி ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வெளிநாட்டு பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. வெளிநாட்டு பொண்ணையே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மதமே மாறி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு குழந்தைய வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. நிறைய இடத்துல அப்படி காதல் கல்யாணம்லாம் ஏற்றுக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. எங்கள் உறவுக்கார பையன் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக தான் வெளி அங்கே ராஜஸ்தான் பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னால் இப்போ ஜனவரி மாதம் கல்யாணம் நடக்க போகுது. அந்த மாதிரி சரி, அப்போ அந்த பையனோட மனசு வந்து நமக்கு புரியுது. அவன் வந்து அவளை தான் காதலிக்கிறான், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். ஓகே அப்படின்னு சொல்கிறான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் காதலிக்கிறதுனால யோசிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் அவசரப்பட்டு காதல் வந்து விளையாட்டு கிடையாது. அது வந்து உயிரை கூட எடுத்துரும். உயிரை எடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு இது. அதனால் காதலிக்கிறதுனால கண்டிப்பாக யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.